வணக்கம் மக்களை, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கும். திண்டுக்கல்ல உள்ள சிட்டி கார் டெக்கர்ஸ். இது வந்து திண்டுக்கல்லேருந்து திருச்சி போகிற நேஷ்னல் ஹைவேஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷோரூம் இருக்குது. ஆல்ரெடி வந்து இங்கேருந்து ஏகப்பட்ட வீடியோஸஸ் வந்து நம்ம சேனலில் வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருப்போம். இன்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புது வீடியோவோட தான் நாம் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து Toyota Innova Crysta வண்டி 2017 மாடல் வண்டியை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 4 லட்ச ரூபாய் அளவு ஒர்த்துக்கு வந்து அக்சசரிஸ் அண்ட் மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட இந்த வண்டி தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களே, நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய Innova Crysta சில்வர் கலர். இது வந்து 2017 மாடல் வண்டி. இந்த வண்டியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது லேட்டஸ்ட் ஜென்ரேஷனாக வண்டியுடைய அந்த ஃப்ரண்ட் பம்பர் எல்லாமே ஃபுல் கம்ப்ளீட் சேஞ்ச் பண்ணி லெக்ஸஸ் உடைய அந்த கிட்டு வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வண்டியுடைய ஃப்ரண்ட்டில் உள்ள ஃப்ரண்ட் ஃபேஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பவும் போலவே வண்டியுடைய ஃப்ரண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு டீட்டெயிலாக வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வண்டியுடைய ஃப்ரண்ட் பம்பர் ஃபுல்லாகவே வந்து நமக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி அப்படியே லெக்ஸஸ் உடைய அந்த பாடி கிட் ஃப்ரண்ட் பம்பர் வந்து நமக்கு இங்கே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஒரு லார்ஜ் கிரில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம பார்க்கலாம். ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா லைட்ஸ் வந்து நமக்கு ரெண்டு லைட்ஸ் வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அந்த டொயோட்டாவுடைய லோகோவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரெட் கலர் ஃபினிஷிங்கில் ரியரில் கொடுத்து நல்லா வந்து ஒரு ஸ்போர்ட்டியர் லுக்கில் வந்து எடுத்து கொடுத்துருக்கு இந்த வண்டிக்கு. அந்த ஃப்ரண்ட் பம்பர்லேயே நமக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு க்ரோம் ஃபினிஷிங் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து அப்படியே வந்து அந்த லெக்ஸஸ் கிட்டு தான். அது எல்லாமே வந்து அப்படியே ஒரு செட்டாக வந்து நமக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பவர்ஃபுல்லான லைட்ஸ் வந்து நமக்கு ஃப்ரண்ட்லேயே இருக்குது. இந்த வண்டியில் நமக்கு 360 டிகிரிக்குமே வந்து கேமராஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பர்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எல் டைப்பில் வந்து டே டைம் டிஆர்எலும் வந்துடும். அதுவுமே வந்து நமக்கு டர்ன் இண்டிகேட்டர்ஸாகவுமே வந்து ஃபங்க்ஷனல் ஆகும். ஃபாக் லேம்ப் வந்து நமக்கு ப்ரொஜெக்டட் ஃபாக் லேம்ப்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வந்து சில்வர் கலர். இதில் வந்து நமக்கு டாப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பிளாக் கலர்ஸில் பெயிண்டிங் பண்ணி டியூல் டோனில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சில்வர் பிளாக் அப்படிங்கிற காம்பினேஷனில் நமக்கு இருக்குது. வண்டியுடைய அலாய் வீல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரிஜினல் கம்பெனியில் வர அந்த அலாய் எடுத்துகிட்டு கஸ்டம் அலாய் வீல் வந்து நமக்கு இங்கே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 5 ஸ்போக் அலாய் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த பிரேக் கேலிப்பர்ஸை பெயிண்ட் பண்ணி நல்லா வந்து ஒரு ஸ்போர்ட்டியர் லுக்கில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அலாய் வீல் வந்து நமக்கு இதில் சேஞ்ச் ஆகியிருக்கு. டோர் வைசர்ஸ் அப்புறம் இந்த சன் ஃபிலிம் இதெல்லாம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து அக்சசரிஸில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
அலாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 19 இன்ச்சஸ் அலாய் வந்து இதில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு வந்து நமக்கு டேம்பிங்கும் கூட பண்ணியிருக்காங்க. 4 டோர்ஸ்லேயுமே வந்து நமக்கு டேம்பிங் பண்ணியிருக்காங்க. ரியரில் வந்து நமக்கு அந்த டெயில் கேட்டுக்குமே வந்து நமக்கு டேம்பிங் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய ரியர் வியூ வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அந்த ஃப்ரண்ட் பாடி கிட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா, அதே மாதிரி ரியர்லேயுமே வந்து நமக்கு ரியர் பம்பர் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து ஒரு ஸ்போர்ட்டியர் லுக்கில் வந்து ரியர் பம்பரும் சேஞ்ச் ஆகியிருக்கு. வண்டியுடைய அந்த rear tail light full complete வந்து டெயில் லைட் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கு ரியரில் உள்ள பம்பர், ஸ்போர்ட்டியர் பம்பர். அதில் வந்து நமக்கு ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து நமக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து நமக்கு மேட்ரிக்ஸ் அப்படிங்கிற பிராண்டோட LED reflectors இருக்குது. நமக்கு டேர்ன் இண்டிகேட்டர் போடும்போதும் கூட அது வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ரியரில் உள்ள டெயில் லைட் வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்மோக்டு டெயில் லைட் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஃபுல்லாகவே வந்து எல்இடியில் வந்துடுது. அந்த டெயில் லைட் ஃபுல்லாகவே வந்து நமக்கு கனெக்டட் டெயில் லைட்டாகவே வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து வண்டியுடைய ரியரில் டெயில் லைட்ஸ் வந்து நமக்கு ஃபுல்லாகவே வந்து எல்இடி டெயில் லைட்ஸ் தான். அடுத்து வந்து நம்ம வண்டியுடைய இன்டீரியரில் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஒன் பை ஒன்னாகவே வந்து பார்க்கலாம். ரியரில் வந்து நமக்கு பேசஞ்சர் சைடு உள்ள டோர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். டோரில் உள்ள இந்த லெதர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ரௌன் கலர் லெதர் வந்து ஃபுல்லாகவே கஸ்டமைஸ்டாக வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டோரில் வந்து நமக்கு டேம்பிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு JBL பிராண்டுடைய ஸ்பீக்கர்ஸ் வந்து நமக்கு 4 டோர்ஸ்லையுமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க.
இந்த வண்டியிலேயே உள்ள ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம்னா பார்த்திங்க அப்படின்னா இந்த வண்டியுடைய அந்த சீட் கவர்ஸ் தான் வந்து சொல்லலாம். இதோடைய சீட் கவர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹை ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு பிராண்டுடைய சீட் கவர்ஸ் வந்து நமக்கு இதில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் மட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்னோவா கிறிஸ்டாக்கு இந்த சீட் கவருடைய ப்ரைஸ் மட்டுமே வந்து நமக்கு 60,000 ரூபாய் வந்து வரும் அப்படின்னு வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அதோட அந்த ஃபிட் அண்ட் ஃபினிஷிங் வந்து நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஹை குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறது. இது வந்து இத்தாலியன் லெதர் அப்படின்னு வந்து இந்த சீட் கவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதில் உள்ள ஹை ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு பிராண்டுடையது தான் வந்து இந்த சீட் கவர்ஸ். ஒரிஜினல் நமக்கு வண்டியில் வரும்போது அந்த ஒரிஜினல் லெதர் சீட்ஸ் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அதே குவாலிட்டியில் வந்து நமக்கு இந்த சீட்ஸ் இருக்குது. ஃபுல் ஃப்ளோருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லேமினேட் பண்ணி மேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மேட்டுக்கு மேலே வந்து நமக்கு ஒரு நூடுல்ஸ் மேட் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. வண்டியோடைய ஃப்ரண்ட்டில் உள்ள கேபின் இங்கே வந்து நீங்கள் அந்த ஸ்டிச்சஸ் வந்து பார்க்கலாம். அந்த ஸ்டிச்சஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இந்த சீட் கவர்ஸ்க்கு வந்து 15 இயர்ஸ் வந்து வாரண்ட்டி வந்து நமக்கு கிளைம் பண்ணுறாங்க இந்த இதில். வண்டியுடைய டச் ஸ்க்ரீன் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து பிளாக் பாண்ட் அப்படிங்கிற பிராண்டுடைய ஒரு டச் ஸ்க்ரீன் வந்து நமக்கு இதில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே ரெண்டுமே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு டச் ஸ்க்ரீன் வந்து இது. வண்டியுடைய ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா வந்து பார்த்துட்ருக்கீங்க. கேமராஸுமே வந்து நமக்கு ஹெச்டி கேமரா தான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டியில் வர்ற கேமரா இல்லாமல் அதை எடுத்துகிட்டு நமக்கு ஹெச்டி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. வித் வந்து கைட்லைன்ஸோடவே வந்து நமக்கு இருக்குது. இந்த வண்டியில் வந்து நமக்கு அப்படியே full complete touch screen, speaker எல்லாமே வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ட்விட்டர்ஸும் நமக்கு இந்த வண்டியில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டர்னல் மைக் இருக்குது. இந்த மைக் வந்து நமக்கு எங்கள் ஃப்ரண்ட்டில் அந்த டிரைவருக்கு பக்கத்தில் வந்து மேலே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டர்னல் மைக் வந்து நமக்கு இங்கே வந்துடுது. இந்த வண்டியில் நமக்கு ரியரில் வந்து நமக்கு பூட்டில் வந்து ஒரு சப் வூஃபர் வந்து நமக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. பயனியர் பிராண்டுடைய சப் வூஃபர் வந்து நமக்கு இருக்குது. இந்த அக்சசரிஸ் எல்லாமே வந்து நமக்கு திண்டுக்கல்ல உள்ள சிட்டி கார் டெக்கார்ஸில் வந்து நமக்கு பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி அக்சசரிஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.